சென்னையில் இருக்கும் ஓட்டுநர்களுக்கான வேலைவாய்ப்பு பதிவு. சென்னை திருவேற்காடு ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் உள்ள பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 23,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை வளசரவாக்கம் பகுதியில் பிரபல ஆட்டோ கன்சல்டன்ட் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 18,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாய் வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை சென்ட் தாமஸ் மவுண்ட், கொளத்தூர், சேத்பேட் போன்ற பகுதியில் பிரபல தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 25,000 ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை லிட்டில் மவுண்ட், சைதாப்பேட் போன்ற பகுதியில் பிரபல தனியார் என்டர்பிரைசஸ் ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 18,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை திருமுல்லைவாயில் பகுதியில் தனியார் ஒருவருக்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 25,000 ரூபாயிலிருந்து 35,000 ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை பெருங்குடி பகுதியில் பிரபல ஸ்டேஷனரிஸ் மற்றும் மெர்ச்சன்ட்ஸ் கம்பெனி ஒன்றிற்கு ஆட்டோ டிரைவர்கள் தேவை. சம்பளம் 25,000 ரூபாய்க்கும் மேல். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு உடனடியாக கால் செய்யுங்கள். சென்னை குன்றத்தூர், மௌலிவாக்கம் போன்ற பகுதியில் தனியார் என்டர்பிரைசஸ் ஒன்றிற்கு டாடா ஏசி வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. சம்பளம் 18,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை மேடவாக்கம் பகுதியில் உள்ள தனியார் ஃபுட்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஒன்றிற்கு டாடா ஏசி வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. சம்பளம் 24,000 ரூபாய்க்கும் மேல். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். இந்த மாதிரியான ஓட்டுநர் வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.